உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த தை திருநாளில் முதல் தை மாதம் முதல் சிறந்த யோகங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். நல்ல சிறந்த ஒரு மாற்றங்கள், அதாவது வருடக்கோள்கள் மாற்றங்களை நாம் பார்த்து விட்டோம். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தொடக்கத்தில் ஆங்கில மாதம் தொடக்கத்திலும் அதே போல தமிழ் மாதம் தொடக்கத்திலும் இதுக்கு ரெண்டுக்கு ஒரு இணைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஆங்கிலத்தின் முதல் மாதம் ஜனவரி, அதே போல தமிழுக்கு முதல் மாதம் தை மாதம். இந்த இரண்டு சக்திகளும் அற்புதமான சக்திகள். தமிழ் மாத பிறப்பு என்பார்கள், ஆங்கில மாத பிறப்பு என்பார்கள். இந்த இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய சக்திகளாக உங்களுக்கு எல்லாம் நல்ல யோகத்தை, மாபெரும் யோக சக்தியை தரப்போகிறது. இந்த அப்படிப்பட்ட தை மாத பலன்களை நாம பார்க்க போறோம். மேலும் இந்த தை 14/1/2025 முதல் 12/2/2025 வரை இருக்கக்கூடிய தை மாத பலன்கள். தை மாதம் என்றாலே எல்லாரும் குஷியாக சந்தோஷமாக எப்படா தை பிறக்கும், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், அந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிடலாம், வீட்டை கட்டிடலாம், பால் காய்ச்சிடலாம், இப்படி பத்திரத்து இடத்த ஒரு முக்கியமான இடத்த பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு ஆசைப்பட்டு ஒரு இடத்த முடிக்கிறதோ, இல்லை ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு பொண்ணை பேசி முடிச்சு தையில நிச்சயம் பண்ணிடலாம். ஒரு தொழில் முக்கியமான பிஸ்னஸ் தை பொங்கல் வந்த உடனே, பொங்கல் முடிஞ்ச உடனே முதல் விஷயம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான். இந்த வருஷம் 2025 இந்த பிஸ்னஸ் தான் எனக்கு தை மாதம் பிறந்த உடனே இதான் செய்ய போறேன். ஆக இப்படியெல்லாம் கனவுகள். இந்த சொத்தை முடிக்கிறது தை பிறக்கணும்பா. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தை மாதம் ஒரு முக்கியமான கிரக மாற்றம் என்பது அற்புதமாக மாறப்போகிறது, அற்புதமான யோகத்தை தரப்போகிறது.
அதாவது தனம், பதவி, பொன் பொருள் செல்வம், சொத்துக்கள், வாகன யோகங்கள், செல்வ யோகங்கள் என்று மனதுக்கு நாம் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமையப் போகிறது. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல வழி பிறக்கப் போகிறது. உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நனவாக போகிறது. நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கப் போகிறது. ஆக தையில் தான் அத்தனை திருமண யோகங்களும் அத்தனை திருமண சுபகாரியங்களும் தையில் தான் நடக்கும். ஏகப்பட்ட பத்திரம் முடிப்பாங்க, ஏகப்பட்ட தொழில் ஆரம்பிப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் என்று இரண்டு காலங்கள் இருக்கிறது. இதுல தட்சிணாயன காலம் என்பது பாவ காலங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகவேதான் அந்த பாவ காலங்களில் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி புயல், மழை, வெள்ளம். ஏனென்றால் இந்த 6 மாதம் மேலோகத்து தேவாதி நம் தேவர்களுக்கும் நம் தெய்வங்களுக்கெல்லாம் இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். இந்த 6 மாத காலம் மேலோகத்திற்கு இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். பூமியை பற்றி பூமிக்கு ஆசீர்வாதம் எந்தவித ஆசீர்வாதம் வழங்க முடியாமல் தூங்கி விடுகிறார்கள். இப்ப அனைத்து தேவாதி தேவர்கள்லாம் அதே நேரத்துல சக்திலோகம், சிவலோகம், விஷ்ணுலோகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை லோகங்களும் அத்தனை தெய்வங்களும் விஷ்ணு பெருமான், பிரம்மதேவன், சிவபெருமான் ஆக 3 லோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய அவர்களெல்லாம் விழித்துக் கொண்டு ஆக இந்த தை மாதம் என்பது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் அவர்களுக்கு விடிந்து காலை பொழுது விடுகிறது. அவர்களின் முதல் அருட்பார்வை பூமிக்கு ஏற்படுகிறது. சூரியனுடைய அற்புதமான சக்தி உலகிற்கு ஏற்படுகிறது. ஆக சூரியனை வரவேற்பதற்காக, மகர ராசியில் நுழையக்கூடிய சூரியனை வரவேற்பதற்காக இந்த தைப்பொங்கல் படையலிட்டு சூரியனை வரவேற்கிறோம். அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் வணங்கி, அனைத்து தெய்வங்களையும் குலதெய்வங்களெல்லாம் இந்த தை மாதம் வணங்கி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்க வேண்டும், எங்கள் தொழில் வளர வேண்டும், எங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று வணங்கி இந்த தை திருநாளை ரொம்ப குஷியாக ஒரு விறுவிறுப்பாக ஒரு தை பறந்துருச்சுப்பா, நமக்கு இனி நல்ல நேரம் தான், இதை செஞ்சா நல்ல நேரம் தான் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான லட்சியங்களை, அதற்குரிய காரியங்களை, அதற்குரிய தொழில் யோகங்களை, அதற்குரிய திருமண யோகங்களை எல்லா காரியங்களும் தை மாதத்தில் நடக்கக்கூடிய சிறந்த மாதமாக அமைகிறது. இதற்கு காரணம் அனைத்து தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய முதல் பார்வை அந்த தை மாத பார்வை. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியத்துவமானது. இறைவர், அதாவது தேவர்களுக்கெல்லாம் இரவு பொழுது முடிந்து முதல் பொழுது காலை பொழுது முதல் பொழுது தை மாதம் மகர ராசியில் விழுகிறது. ஆக மகர ராசிக்காரங்க யோகமான ஆளுதான். சரி, ஆக இதுதான் ஒரு சிறப்பான ஒரு தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அனைத்து தெய்வ சக்திகளும் அந்த தை மகர ராசியில் தை மாதம் விழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூமிக்கு விலகிறது. பூமிக்கு அனைத்து தெய்வ சக்திகளும் பூமிக்கு ஏற்படுகின்றது. சரி, இப்ப இந்த பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்களுடைய ஒவ்வொரு தலையெழுத்தும் இந்த பஞ்சாங்க முறையில், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறையில் தான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கிறார் பிரம்மன். எந்த பிரம்மன் நம்ம எல்லாம் படைத்தாரோ அதே பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பஞ்சாங்க முறையில் கணிக்கப்பட்டு சொன்னாலும் உங்கள் அனைவருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதை மறந்துவிடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய பிரச்சனைகள், திருமணமாகவில்லை, வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்கவில்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், எத்தனையோ வருஷம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், இந்த தொழில் விருத்தி ஆகலை, நாளுக்கு நாள் தொழில் ரொம்ப மோசமாக இருக்கு, குடும்பத்தில் ஒரே பிரச்சனைகள், கலகங்கள், நிம்மதி போச்சு, கல்யாணமாக எத்தனையோ வருடம் குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இது எல்லாம் சரியாக நல்லபடியாக நடந்து உங்கள் வாழ்க்கை எதிர்காலம் சிறந்து விளங்குவதற்காக இங்கே சித்தர் வாக்கு முறைப்படி அந்த பிரம்மன் படைத்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே அப்பாயின்மெண்ட் இருக்குது, நம்பர் இருக்குது, அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்காலத்தை சிறந்த முறையில் சரியாக நடக்கக்கூடிய ஒரு துல்லிதமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தை மாத பலன்கள். இந்த தை மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மிதுன ராசிக்கு தை மாத பலன்கள் பிரமாதம். மிதுன ராசிக்கு இப்படி ஒரு யோகம் என்பது நிச்சயமாக அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு மிடுக்குடன் நடக்கக்கூடிய ஒரு மிடுக்கோடு, கவலைப்பட்டவர்களால் தலை நிமிர்ந்து மிடுக்கோடு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. சாதனை படைக்கப் போகிறார்கள் இந்த தை மாதத்தில். எத்தனையோ கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய ஒரு காலமாக, ஒரு பொன்னான காலமாக, பொற்காலம் என்பது இதுதான். ஏன்னா மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை, லாட்டரி யோகத்திற்கு ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம். ஆக நம்ம நாட்டுல லாட்டரி இல்லாட்டினால லாட்டரி யோகத்தை போல திடீர்னு சொத்து வந்து சேரும், திடீர்னு மிகப்பெரிய வருமானம் வந்து கொட்டும் இந்த தை மாதத்துல. ஏன்னா சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல இரண்டு பெரிய சக்திகள். எப்படி நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்துல ஆங்கில வருடத்தின் முதல் மாதம் ஜனவரியும், தமிழ் வருஷத்துல இந்த முதல் மாதம் என்று சொல்ல, அதாவது தை மாசத்தை தான் மாசப்பிறப்புன்னு சொல்லுவோம். ஆக தமிழுக்குரிய தை மாதமும் தை மாதத்தின் முதல் மாதம் என தேவர்கள் எல்லாம் முதல் பிரவேசமாகக்கூடிய ஒரு தை மாதம். ஆக இரண்டும் சேரும் பொழுது யோகங்கள் தலைகீழாக மாறப்போகிறது. ஒரு மாத கிரகங்களுடைய மாற்றம் அற்புதமாக மாற ஒரு மனிதனை தலைகீழாக மாற்றப் போகிறது. ஆச்சரியப்படத்தக்க யோகத்தை தரப்போகிறது. சூப்பர், அதுல மாற்றமே இல்லை. இதுக்கு காரணம் தேவகுருவும் அசுர. ஒரு ஜாதகத்திலே தேவகுரு என்று சொல்லக்கூடிய, அதாவது ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும், குருபகவான் வந்து ராஜகிரகம் மட்டுமல்ல, ராஜ வாழ்க்கை தரக்கூடிய, எப்படி தரப்போறாரு? நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு, நல்ல தொழிலை கொடுப்பாரு, நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, புதிய தொழிலை உருவாக்குவார். இந்த தையில இதை செஞ்சு முடிச்சிரோம்ப்பா, பிரமாதம், எல்லாமே வெற்றி அமையும். தொழில் வெற்றிகள், வியாபார வெற்றிகள், நல்ல பதவி யோகங்கள், அரசு பதவி யோகங்கள், சுபயோக வாழ்க்கை, வாகன யோகங்கள், சொத்து யோகங்கள், இந்த அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய பிரமாதம் சூப்பர் மிதுன ராசிக்கு. அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற ஒரு தை மாதம், சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற ஒரு தை மாதம். குரு ரிஷபராசி சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது சுக்கிரனுடைய, அதாவது குருவுடைய வலிமை அதிகப்படுகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் அசுர குரு தேவகுரு இரண்டு சக்திகளும் மிகப்பெரிய சிறந்த வலிமையோடு இருக்கும்போது இந்த தை மாதம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மாற்றமே இல்லை. நல்ல திருமண யோகம், நல்ல தொழில் யோகம், நல்ல புத்துர யோகம், நல்ல சொத்து யோகம், நல்ல வேலை வாய்ப்பு எல்லாமே தை மாதத்தில் சிறந்து விளங்கப் போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பரை நோட் பண்ணிக்கி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டேங்க, நான் ஒரு முக்கியமான ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், போய் யாரை யாரையா பார்த்தேன், கிடைக்க அரசாங்க வேலை கிடைக்கும் கிடைக்கும் தான் சொல்றாங்க. இங்கே அப்படி இல்லை. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நடக்கும் என்றால் நடக்கும், நடக்காது என்றால் நடக்காது. சும்மா அது சொல்லுவ ஒரு பாடல் கூட இருக்கு, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும். அன்னைக்கே எழுதி வச்சார். இப்படியெல்லாம் இங்கே பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும். ஏன்னா எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி எந்த இறைவன் நம்மை படைத்திருக்கிறாரோ அவர் எழுதப்பட்ட தலையெழுத்து முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் தான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம், பிரம்மன் எழுதப்பட்ட ஒரு ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெளிவான முறையில் உங்கள் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல விளக்கத்தோடு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.